துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பு. அறந்தாங்கியில் திமுகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தமிழ்நாட்டின் துணை முதல்வராக திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதை கொண்டாடும் விதமாக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி, அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணியினர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஹரி விமலாதிராஜன் தலைமை வகித்தார். அறந்தாங்கி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்வேலன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் அறந்தாங்கி முன்னாள் எம்எல்ஏவும் ஆவுடையார் கோவில் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளருமான உதயம் சண்முகம், அறந்தாங்கி நகர திமுக செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் ஆவுடையார் கோவில் வினோதன், கார்த்திக், அறந்தாங்கி நகரம் ரஜினி, திமுக நிர்வாகிகள் பெருங்காடு we. Sivasubramanian, மா. வீரபாகு, பழனிக்குமார், கிஷோர், தீபன், ஆவுடையப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணே கொஞ்சம் இப்படி வாங்க. அண்ணே கொஞ்சம் இப்படி வாங்க. தம்பி இங்கிட்டு.